வணக்கம் மக்களே, முன்னாள் cricket வீரரோட பிளேயிங் 11ல CSK வீரர்களுக்கு இடமில்ல. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 18வது IPL cricket தொடர் கடந்த 3ஆம் தேதி நிறைவு பெற்றது. இதோட இறுதிப் போட்டியில பஞ்சாப் கிங்ஸ் அணியை வீழ்த்தி RCB வெற்றி பெற்றாங்க. இந்த தொடர்ல சிறப்பா விளையாடிய வீரர்களை கொண்டு பல முன்னாள் வீரர்கள் சிறந்த பிளேயிங் 11 தேர்வு செஞ்சு வந்துட்டு இருந்தாங்க. அதன்படி முன்னாள் இந்திய வீரரான இர்ஃபான் பதான் தான் தேர்வு செய்த பிளேயிங் 11 வெளியிட்டிருக்காரு. அந்த அணிக்கு கேப்டனா ஸ்ரேயாஸ் ஐயரை தேர்வு செஞ்சிருக்காரு. ஆனா சுப்மன் கில், பிரியன்ஷ் ஆர்யா, பிரப்சிம்ரன் சிங் இவங்கெல்லாம் தேர்வு செய்யப்படல. அதே மாதிரி ஓபனிங் வீரர்களாக virat kohli, சாய் சுதர்ஷன் இடம் பிடிச்சிருக்காங்க. மூணாவது இடத்துல ஜாஸ் பட்லர், நாலாவது இடத்துல ஸ்ரேயாஸ் ஐயர், அஞ்சாவது இடத்துல சூரியகுமார் யாதவ், ஆறாவது இடத்துல ஹென்ரிக் கிளாசன், ஏழாவது இடத்துல நமன் தீர், எட்டாவது இடத்துல குருணால் பாண்டியா, ஒன்பதாவது இடத்துல ஜஸ்பிரித் பும்ரா, 10வது இடத்துல ஜாஸ் அசலுட், 11வது இடத்துல பிரசித் கிருஷ்ணா இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த பட்டியல்ல CSK அணில இருந்து ஒரு வீரர் கூட இடம் பிடிக்கல அப்படின்றதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதே நேரம் இந்திய முன்னாள் வீரரான ஆகாஷ் சோப்ரா தான் தேர்வு செய்த சிறந்த அணியை அறிவிச்சிருந்தாரு. அந்த அணியில பிரீவிஸ் மற்றும் நூர் அகமது ஆகிய 2 CSK வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா சுப்மன் கில், பில் சால்ட் இவங்கெல்லாம் தேர்வு செய்யப்படல. அதோட மிச்சல் மார்ஷ், hardik pandya, நமன் தீர், ஹர்ப்ரீத் பிராரர் இவங்களெல்லாம் இம்பாக்ட் வீரர்களா தேர்வு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி ஓபனிங் வீரர்களா அதே சாய் சுதர்ஷன், virat kohli இடம் பிடிச்சிருக்காங்க. மூணாவது இடத்துல ஜோஸ் பட்லர், நாலாவது இடத்துல ஸ்ரேயாஸ் ஐயர், அஞ்சாவது இடத்துல சூரியகுமார் யாதவ், ஆறாவது இடத்துல பிரீவிஸ், ஏழாவது இடத்துல குருணால் பாண்டியா, எட்டாவது இடத்துல ஜஸ்பிரித் பும்ரா, ஒன்பதாவது இடத்துல நூர் அகமத், 10வது இடத்துல ஜாஸ் ஹசலுட், 11வது இடத்துல பிரசித் கிருஷ்ணா இடம் பிடிச்சிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா dhoni பத்தி மைக்கேல் கிளார்க் ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. 5 முறை சாம்பியனான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி படுமோசமா விளையாடி புள்ளிப்பட்டியல கடைசி இடத்தை பிடிச்சாங்க. IPL வரலாற்றுல சென்னை அணி புள்ளிப்பட்டியல கடைசி இடத்தை பிடிக்கிறது இதுதான் முதல் முறை. முன்னதா நடப்பு சீசன்ல தொடக்கத்துல சில போட்டிகள்ல ஆடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட கேப்டனான ருதுராஜ் கெய்க்வாட் காயம் காரணமா விலகினாரு. இதனால சென்னை அணியோட கேப்டனா திரும்பவும் dhoni யை நியமிக்கப்பட்டாரு. ஆனா அவருடைய தலைமையிலுமே சுமாரான ஆட்டத்தை வெளிப்படுத்திய சென்னை அணி புள்ளிப்பட்டியல கடைசி இடத்தை பிடிச்சாங்க. இதனிடையே 43 வயதான dhoni அடுத்த சீசன்ல விளையாடுவாரா இல்லையா அப்படின்ற சந்தேகம் ரசிகர்கள் மத்தியில காணப்படுது. ஆனா ஓய்வு குறித்து முடிவெடுக்கிறதுக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்கு அப்படின்னு கடைசி போட்டியோட முடிவுல தான் dhoni சொன்னாரு. இந்த நிலையில rohit sharma, virat kohli மாதிரி dhoni யும் அடுத்த சீசன்ல விளையாடணும் அப்படின்னு ஆஸ்திரேலிய முன்னாள் கேப்டன் மைக்கேல் கிளார்க் தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா அவர் இருக்கிறதுனாலதான் IPL தொடருக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அடுத்த வருஷம் IPLல MS dhoni, virat kohli, rohit sharma மாதிரி விளையாடுவாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் சென்னை அணி வெளியூர்ல விளையாடும் போது எதிரணியை காட்டிலுமே அவங்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அதோட அவர் இருக்கிறதுனாலயே IPL தொடருக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் கிடைக்கிறாங்க. dhoni இருக்கிறதுனாலயே அங்க நிறைய ரசிகர்கள் வராங்க. அவர் சென்னை அணியோட ராஜா, அவர் தொடர்ந்து விளையாடணும் அப்படின்னு ரசிகர்கள் விரும்புறாங்க. மக்கள் dhoniயோட தாக்கத்தை உணரல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் ஓய்வு பெற முடிவு செய்யும் போது அது அந்த அணிக்கு மிகப்பெரிய இழப்பா இருக்கும் அப்படின்னு மைக்கேல் கிளார்க் தெரிவிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.